அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகள் சிலவற்றை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அதில் இந்த வாரத்தில் சற்று வித்தியாசமான ஒரு அமானுஷ்யமான ஒரு கொள்கை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக ஒரு இடத்திற்கு நாங்கள் ஓதி பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். அங்கு ஓதி பார்த்துவிட்டு வந்துவிட்டோம். நானும் என்னுடைய நண்பரும் சென்றிருந்தோம். அவரை நான் ஹாஃபிஸ் என்று அழைப்பேன். அவர்தான் அதற்குண்டான எல்லா வேலையும் பார்க்கிறவர். திடீரென்று அவரிடத்தில் சில ஜின்கள் வந்தது. வந்து நாங்கள் குடியிருக்கக்கூடிய இடத்தில் எங்களுக்கு எந்த விதமான வாழ்வாதாரமும் கிடைக்காமல் நீங்கள் செய்துவிட்டீர்கள், எங்களுக்கு ஏதேனும் வாழ்வாதாரத்திற்கு எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்பதாக அந்த ஜின்கள் அந்த ஹாஃப்ஸாவிடத்தில் கேட்டுக்கிட்டு, உள்ளபடியே அந்த ஜின்கள் இறை விசுவாசம் கொண்ட ஜின்கள். அடுத்ததாக இவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட வீட்டில் உள்ளவங்களுக்கு தகவல் சொல்றாரு. வாரத்தில் ஒரு நாள் குறிப்பிட்ட ஒரு இரவு நீங்கள் சாப்பிட்டு விட்டு அல்லது இதற்காகவே பிரத்யேகமாக எலும்பு துண்டுகளை, இறைச்சியினுடைய எலும்பு துண்டுகளை நீங்கள் இரவு நேரத்தில் வைத்து விடுங்கள் என்பதாக சொல்லுகிறார். வைத்து விடுவார். காலையில் பார்த்தால் அந்த எலும்பு துண்டு எதுவுமே இருக்காது. இது ஒரு வாரம் 2 வாரம் அல்ல, சுமார் 6 மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு நெருக்கமாக இந்த செயல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதை கேட்டுவிட்டு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் ஒரு அதிர்ச்சியும் எனக்கு இருந்தது. ஜின்கள் நம்மிடத்தில் பேசுமா? ஜின்களோடு நம்மால் தொடர்பு கொள்ள முடியுமா? ஜின்கள் குறித்து அல் குர்ஆன் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை காட்டுகின்றது? ஜின்கள் குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட பார்வைகளை தருகிறார்கள்? அல் குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நபி தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய வாழ்விலிருந்து மார்க்க அறிஞர்கள் நமக்கு ஜின் குறித்து எப்படிப்பட்ட கொள்கைகளை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த வாரத்தில் நாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான். முதல் விஷயமாக 51வது அத்தியாயம் அத்தாரியாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 55 மற்றும் 56வது வசனங்களில் இதை சுட்டிக்காட்டுகிறான். வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஸதக்கல்லாஹுல் அலியுல் அஸீம். நபியே, நீங்கள் மக்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருங்கள், நினைவூட்டுங்கள் அல்லது உபதேசம் செய்யுங்கள், ஞாபகமூட்டிக் கொண்டே இருங்கள். ஏனெனில் சத்தியமாக நினைவூட்டுதல் என்பது, உபதேசம் செய்யுதல் என்பது இறை விசுவாசிகளுக்கு மிகுந்த பலனை தரும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. சொல்லிவிட்டு அவன் ஒரு உபதேசத்தை சொல்கிறான் பாருங்கள். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச, மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனங்களில். ஆக இந்த மனிதன் இந்த உலகத்திற்கு படைக்கப்பட்டதற்கான நோக்கமும் ஜின்கள் இந்த உலகத்திற்கு படைக்கப்பட்டதற்கான நோக்கமும் மிக தெளிவாக நமக்கு வரையறுக்கப்பட்டு விட்டது. நாம் எதற்கு படைக்கப்பட்டிருக்கிறோம்? வாழ்வதற்கல்ல, இறைவனை வணங்குவதற்கு படைக்கப்பட்டிருக்கிறோம். வாழ்க்கை என்பது வணங்குவதற்குண்டான காரண காரியங்களை தேடிக்கொள்வதற்காக, வாழ்வதற்குண்டான காரியங்களை தேடிக்கொள்வதற்காக இந்த வாழ்க்கை என்பது பிரதான நோக்கம் என்பது. அது ஜின்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா படைத்திருக்கிறான் என்கின்ற அந்த உயர்ந்த உபதேசத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்குகிறான். அப்படி சொல்லிவிட்டு தான் சொல்கிறான், நீங்கள் மக்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருங்கள், அது மக்களுக்கு பிரயோஜனம் தரும், இறை விசுவாசிகளுக்கு பிரயோஜனம் தரும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். அடுத்ததாக பாருங்கள், இந்த ஜின்கள் குறித்து, ஜின்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிகிறது. இது எப்பொழுது படைக்கப்பட்டது என்பதையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறான். அல் ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய 15வது அத்தியாயத்தில் 26 மற்றும் 27வது வசனங்களில் இவ்வாறு சுட்டிக்காட்டுகிறான். வலக்கது ஹலக்னல் இன்சான மின் சொல்சாலிம் மின் ஹமைஇம் மஸ்னூன். சத்தியமாக நாம் மனிதனை பிசுபிசுப்பான காய்ந்த களிமண்ணிலிருந்து படைத்தோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதனை படைத்ததற்கான மூலக்கூறுகளை குறித்து சுட்டிக்காட்டிவிட்டான். மனிதனை களிமண்ணிலிருந்து, அதுதான் அவனுக்குண்டான மூலாதாரமாக இருக்கிறது, அந்த மூலக்கூறிலிருந்து நாம் மனிதனை படைத்தோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வசனத்தில் சொல்லுகிறான் பாருங்கள். வல் ஜான்ன ஹலக்னாஹு மின் கபுலு மின் நாரி சமூம். சதக்கல்லாஹுல் அலியுல் அஸீம். மனிதனை படைப்பதற்கு முன்பதாக மனிதனை படைப்பதற்கு முன்பதாக ஜின் வர்க்கத்தை, ஜின்களை நாம் தகிக்கும் நெருப்பினால், கொல்லும் நெருப்பினால் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனங்களில் சுட்டி காட்டுகிறார். இரண்டு, மனுஷனையும் ஜின்னையும் எதற்கு படைச்சோம் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டான். மனுஷனையும் ஜின்னையும் எதுல படைச்சோம் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனங்களில் சுட்டி காட்டுகிறார். மனிதனுடைய மூலக்கூறுகளாக மண் இருக்கிறது. மூலபிதாவினுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஆதம் என்றாலே ஆத்மினா மனுஷன் என்று பெயர். ஆதம் என்பது ஒரு பெயர் அல்ல, விளங்கிக் கொள்ளணும். என் பேரு அப்துல் அஜீஸ்னாக்கா என் பேரு தான் அப்துல் அஜீஸ். ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஆத்மி, நான் வந்து ஒரு மனுஷன். அதுபோல ஆதமை அல்லாஹ் படைத்தான், மூலக்கூறு மண்ணிலிருந்து படைத்திருக்கிறான். அவர்களுடைய சந்ததிகள் எதிலிருந்து வருகிறார்கள் என்பதிலிருந்து மனிதனுடைய முதுகந்தண்டு, அடுத்ததாக அந்த விந்தணுக்களிலிருந்து அப்படியாக வந்து விடுகிறார்கள். அதுவெல்லாம் நமக்கு தெரிகின்றது. அதுபோல ஜின்களுடைய மூலக்கூறு என்பது நெருப்பு, தகிக்கும் நெருப்பிலிருந்து அவைகளை நாம் படைக்கிறோம் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு சுட்டி காட்டுகிறான். இதற்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, மனிதனுடைய மூலக்கூறு மண், மண்ணிற்கு ஒரு முப்பரிமாணம் உண்டு. அதனுடைய நீளம், அதனுடைய ஆழம், அதனுடைய அகலம் எல்லாமுமாக அந்த மண்ணுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த நெருப்புக்கு என்பதற்கு முப்பரிமாணம் என்பது கிடையாது. ஆகவே நம்மால் முப்பரிமாணம் கொண்ட அந்த மனிதனை பார்க்க முடிகிறது, ஜின்களை பார்க்க முடிவதில்லை என்பதாக நமக்கு அதற்குண்டான சில விளக்கங்களை சுட்டி காட்டுகிறார்கள். பொதுவான பார்வையில் ஒரு பொது சட்டமாக ஜின்களையோ மலக்குமார்களையோ அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்மால் நேரடியான கண்களால் பார்க்க முடியாது என்பது பொது விதி. விதிவிலக்காக சிலருடைய கண்களுக்கு புலப்படலாம், விதிவிலக்காக சில செயல்பாடுகளின் மூலமாக இங்கு மனிதன் அல்லாத வேறு ஏதோ ஒரு படைப்பு இருக்கின்றது என்பதையும் அந்த மனிதன் சம்பந்தப்பட்ட மனிதர்கள் உணர்ந்து கொள்ளலாம் என்பது விதிவிலக்காக இருக்கிறது என்பதையும் நம்மால் மார்க்கத்திலிருந்து மிக தெளிவாக நமக்கு புரிய முடிகின்றது. அடுத்ததாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படைப்பினங்களில் மூன்று விதமான படைப்பினங்களுக்கு ஆறு அறிவு வழங்கப்பட்டிருப்பதாக நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. ஒன்று மனிதன். மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்கின்றது. அதை வைத்து, அந்த அறிவை வைத்து, அவரவர்களுடைய அனுபவத்தை வைத்து, அவரவர்களுடைய சிந்தனைகளை வைத்து எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாமோ கண்டுபிடித்துக் கொள்கிறார்கள், தெரிந்து கொள்கிறார்கள் மனிதர்கள்.
சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு இருந்தாலும் அவனுடைய சிந்தனைக்கு எது தெரியுமோ அது தெரியும். இன்னும் சற்று கூடுதலாக சில கல்விகளின் மூலமாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கு கூடுதலாக சில விஷயங்கள் தெரியும். சயின்டிஸ்ட் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு இன்னும் சில கூடுதலாக பல விஷயங்களை அவர்கள் அதிலேயே மூளையை செலவழிப்பதால் அவர்களுடைய மூளை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பதன் காரணத்தினால் எது குறித்து அவர்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்களோ அதனால் அதன் மூலமாக உண்டான விளக்கங்கள் விரிவுகள் அவர்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய சிந்தனையும் வேறு. இதுபோல ஆறு அறிவு கொண்டு படைக்கப்பட்ட மற்றும் ஒரு படைப்பினம் ஜின்கள் என்பதாகவும் நமக்கு மார்க்கத்தில் சுட்டி காட்டப்படுகின்றது. இப்பொழுது அந்த மூளையை கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். மனுஷனுடைய அறிவை வைத்துக் கொண்டு என்னுடைய அறிவு உங்கள் ஒவ்வொருடைய அறிவும் எந்த அளவிற்கு எட்டுகிறதோ அதுவரை நமக்கு தெரிகின்றது. நம் அல்லாத வேறு பல கல்விகளை பெற்றுக்கொண்ட ஞானவான்கள், விஞ்ஞானிகள், அறிஞர் பெருமக்களுடைய அறிவுகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகின்ற பொழுது இப்படியெல்லாம் அறிவு இருக்கின்றதா என்று சிந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய அறிவை நாம் வியந்து போகின்றோம். அதுபோல ஜின்களிலும் அதுபோன்று உண்டான அறிவுகள் ஏராளமாக இருக்கின்றது. மூன்றாவது ஒரு படைப்பு மலக்குமார்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம். வானவர்களையும் ஆறு அறிவு கொண்டு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அறிவுகள் இருக்கிறது என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. மனிதனை நம்மால் நேரடியாக பார்த்து கொள்ள முடிகின்றது. ஜின்களையும் மலக்குமார்களையும் நம்முடைய புறக்கண்களால் நேரடியாக பார்ப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இது பொதுவான விதி. விதிவிலக்காக சிலர் காணலாம் என்பதையும் நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக விளங்குகின்றது. இவர்கள் இந்த ஜின்கள் எப்படிப்பட்ட உணவுகளை உண்ணுகிறார்கள்? இப்பொழுது நான் முதல்ல ஒரு விஷயத்தை சொன்னேன் இல்லையா, சம்பவத்தை, அதுல இருந்து இங்க வர்றோம் பாருங்க. ஜின்கள் எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுகிறார்கள்? புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 3860வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அவர்களுக்கு ஒலு செய்வதற்கு நாங்கள் தண்ணீர் எடுத்து வைப்போம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு இருட்டான ஒரு சமயம் அது. அந்த சமயத்தில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் அந்த தண்ணீர் பாத்திரத்தை எடுத்து கொண்டு போகிறேன். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் ஒன்று தண்ணீர் எடுத்து வைப்பதற்கு, ஹித்மத் செய்வதற்கு, பணிவிடை செய்வதற்கு. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யார் அது சத்தம் கேட்கிறது என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் அபூ ஹுரைரா என்று சொன்னேன். உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் இயற்கை கடனை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது, அதனால் சில கற்களை எடுத்து விட்டு வாருங்கள் என்றார்கள். மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், கற்களை எடுத்து விட்டு வாருங்கள், எலும்புகளையோ கெட்டியாக ஒட்டகம் போன்ற அந்த அவைகள் விடக்கூடிய அந்த கழிவுகளாகிய அந்த சாணத்தையோ நீங்கள் எடுத்து வந்து விட வேண்டாம் என்று சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான் சிந்தித்துக் கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த கற்களை எடுத்து வந்து கொடுத்து விட்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கற்களை வைத்தும் தண்ணீரை வைத்தும் சுத்தம் செய்துவிட்டு தனக்கான தேவைகளை நிறைவேற்றிவிட்டு தொழுகையை முடித்து விட்டார்கள். சற்று விடிந்த பிறகு நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறேன், அறிவை பாருங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னை கற்களை எடுத்து வரச் சொன்னீர்கள், நான் எடுத்து வந்து விட்டேன். ஆனால் அந்த சமயத்தில் அந்த சாணத்தையும் எலும்பையும் எடுத்து வந்து விடாதே ஏன் சொன்னீர்கள், எனக்கு தெரியவில்லையே என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுகின்றது, அந்த சாணமும் சில ஜின்கள் என்னிடத்தில் வந்தன. டர்க்கி அருகில் இருக்கக்கூடிய நசீப் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து ஜின்களிலிருந்து ஒரு குழு என்னிடத்தில் வந்தது. அவைகள் வந்து என்னிடத்தில் கேட்டன, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுக்கு அதிகமான பஞ்சம் ஏற்பட்டு விட்டது, எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உணவிற்கு எதையேனும் நீங்கள் எங்களுக்காக அல்லாஹ்வினிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று அந்த ஜின்கள் கேட்டுக்கொண்டன. அப்பொழுது நான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினிடத்தில் துஆ செய்கிறேன். செய்த காரணத்தினால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எலும்புகளையும் இறைச்சிகளினுடைய அந்த எலும்புகளையும் அந்த சாணத்தையும் ஜின்களுக்கும் அவைகளுடைய கால்நடைகளுக்கும் உணவாக ஆக்கினான். அதில் அல்லாஹு தஆலா பரக்கத் செய்கிறான் என்று நான் துஆ செய்தேன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது போன்று உண்டான ஒரு சற்று வேறு ஒரு சம்பவத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஆனால் இதே கருத்தை உள்ளடக்கிய மற்றும் ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 7667வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்கின்ற பொழுது அவர்கள் கூறக்கூடிய விஷயம், ஜின்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டுக்கொண்ட பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், எந்த ஒரு எலும்பாக இருந்தாலும் அது உங்களுக்கான உணவு. ஒரு மனிதனுடைய கையில் இருக்கக்கூடிய இறைச்சி துண்டை விட உங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய எலும்பில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதிக வளத்தை பரக்கத்தை வைத்து விடுகிறான். அதுபோல இந்த சாணங்கள், ஒட்டகம் குதிரை போன்ற அவைகள் விடக்கூடிய அந்த கழிவுகள், அந்த சாணங்கள் உங்களுடைய கால்நடைகளுக்கு அவைகள் தீவனமாக இருக்கும். மனிதர்கள் விடக்கூடிய இந்த உணவு கழிவுகள் உங்களுக்கு உணவாக இருக்கும். அல்லாஹ் அதில் பரக்கத்தை கொடுத்து விடுவான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த தகவலும் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக இந்த ஹதீஸ், இதற்கு முன்பதாக ஒரு ஹதீஸ் உண்டு. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 766வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அதில் சற்று முரணான ஒரு விஷயம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஜின்களையும் பார்த்ததில்லை, அவர்களிடத்தில் பேசியதில்லை என்பதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஆதாரமாக சுட்டிக்காட்டுகின்ற பொழுது 72வது அத்தியாயமான சூரத்துல் ஜின்னு, குல் ஊஹிய இலைய அன்னஹு, அந்த தொடங்கக்கூடிய அந்த முழு அத்தியாயத்தையும் கேட்கின்ற பொழுது ஜின்களில் ஒரு குழுவினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பார்த்தார்கள், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களை பார்க்கவில்லை என்கின்ற விஷயத்திற்கு ஆதாரமாக இந்த ஹதீஸையும் வலு சேர்க்கிறார்கள் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆனால் ஹதீசுக்களை விற்பனர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள், அந்த சூரத்துல் ஜின் என்பது மக்காவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கிய ஒரு வசனம். இது மதினாவிற்கு வந்த பிறகு நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அதற்கு பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜின்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். சில நபித்தோழர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது, அதுவும் இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது, ஒரு ஹதீஸில் பதிவு செய்யப்படுகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் 4502வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபு சாயிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நீண்ட ஹதீஸினோடு ஒரு சுருக்கமாக சொல்லுகிறேன். நான் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அவர்கள் வீட்டில் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் தொழுகை முடிக்கட்டும் என்று நான் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தேன். சற்று நான் திரும்பி பார்க்கின்ற பொழுது அவருடைய கட்டிலுக்கு அடியில் பேரீச்ச மட்டை லேசாக அசைவு தெரிந்தது. என்ன அசைவு என்று நான் எட்டி பார்த்தேன். அதில் ஒரு பாம்பு இருந்தது. அந்த பாம்பை கொல்வதற்காக நான் எழுந்திருத்தேன். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது என்னை சைக்கினை செய்தார்கள். அதை நீ டச் பண்ணாத, எதுவும் பண்ணாதா என்று எனக்கு சைக்கினை இப்படி இப்படி என்று சைக்கினை செய்தார்கள். நான் அமர்ந்து விட்டேன். தொழுகையை முடித்த பிறகு அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அது என்ன தெரியுமா? பாம்பு என்று நீ சாதாரணமாக எண்ணி விடாதே. எங்களது குடும்பத்தில் ஒருவர் இருந்தார், ஒரு புத்தம்புது மாப்பிள்ளை ஒருவர் இருந்தார். அவருக்கு திருமணம் முடிக்கப்பட்டிருந்தது. அகழ் போருக்காக நாங்கள் எல்லாரும் சென்று விட்டோம். அவரும் அகழ் தோண்டுவதற்காக வந்து விட்டார். உடனடியாக வீட்டிற்கு செல்ல, சில நாட்கள் கழித்து வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில், புது மாப்பிள்ளையாக இருக்கிறார் என்கின்ற ஆர்வத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அனுமதி கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டு ஒரு ஈட்டியையும் கொடுத்தார்கள். எதிரிகள் உன்னை தாக்கி விடுவார்களோ என்று நான் அஞ்சுகிறேன், சோ இதை நீ வந்து உன்னுடைய சேஃப்டிக்காக பாதுகாப்புக்காக வைத்துக்கொள் என்று அவர் கொடுத்தார்கள். அந்த நபித்தோழரும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்கு வருகின்ற பொழுது தன்னுடைய மனைவி சற்று அலங்கோலமான ஒரு நிலையில் வீட்டினுடைய வாசலில் நிற்பதை கண்டு இந்த ஈட்டியை எடுத்து அவரை கொல்வதற்கு முயற்சி செய்தார். உடனடியாக அந்த பெண், சும்மா நிப்பாட்டுங்க, என்னையே அடிக்க வரீங்க, என்னை நீங்க வந்து ஆயுதத்தினால மிரட்டுறதுனால எந்த பலனும் கிடையாது, என்ன பிரச்சனைன்னு வீட்டுக்குள்ள போய் பாருங்க, அதுக்கடுத்து நீங்க என்கிட்ட பேசுங்க என்று சொன்னார். உடனடியாக இவர் வீட்டிற்கு செல்கின்ற பொழுது படுக்கை விரிப்பில் மிகப்பெரிய பாம்பு ஒன்று கிடந்தது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. உடனடியாக இவர் அந்த பாம்பை கொல்வதற்கு முயற்சி செய்ய இருவருக்கும் கடுமையான சண்டை, அவ்வளவு ஆக்ரோஷமான சண்டை. கடைசியாக கட்ட கடைசியாக அவர் அந்த பாம்பை குத்தி அந்த ஈட்டியில் தூக்கி தன்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில் வந்து நிறுத்துகிறார். அதற்கு பிறகுதான் அவருக்கு உணர்வே வருகிறது, தன்னை பாம்பு கொத்தி இருக்கிறது என்பதாக. உடனடியாக இருவருமாக இறந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் எல்லாம் செய்தி கேட்டு ஓடி ஓடி வந்தோம். பதை பதைத்து விட்ட மிகப்பெரிய பாம்பு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய இருவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, புது மாப்பிள்ளை, சின்ன பையன், அந்த பொண்ணும் சின்ன பொண்ணு, இவர்கள் உயிர் வாழ்வதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். உடனடியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய விதி முடிந்து விட்டது, அவருடைய மறு உலக வாழ்க்கைக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று எங்களிடத்தில் சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்களுடைய இல்லங்களில் பாம்பு இருப்பதை, வித்தியாசமான ஒரு உருவம், வித்தியாசமான ஒரு மிருகம், வித்தியாசமான ஒரு ஊர்வன சம்பந்தமில்லாத ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய இல்லத்தில் இருப்பதை நீங்கள் கண்டால் உடனடியாக நீங்கள் அதை கொல்வதற்கு முயற்சி செய்யாதீர்கள். விரட்டி விடுவதற்கு முயற்சி செய்யலாம் தாராளமாக. ஒரு நாளோ இரு நாளோ அது அப்படியே இருந்தால் அதற்கு அடுத்து நீங்கள் அவற்றை கொல்லலாம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார்கள். ஆக ஜின்கள் என்பது எந்த வகையிலும் ரூபம் எடுக்கும், உருவம் எடுக்கும் என்பதும் இதிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஆக அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவினுடைய உறுதியான கொள்கைகளில் ஒன்று ஜின் இனம் என்பது ஒன்று உண்டு. அந்த இனம் என்பது மனித இனத்திற்கு முன்பதாகவே படைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒன்று உண்டு. அந்த ஜின் இனங்களிலும் நல்லவர்கள், தீயவர்கள், ரசூல்மார்கள், நபிமார்கள், அவுலியாக்கள், ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என்று எல்லா வகையிலான மக்களும் அவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதும் நாம் உறுதியாக நம்பப்பட வேண்டிய ஒரு செய்தி, நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அது குறித்து உண்டான பரவலான செய்தி அல் குர்ஆனில் எக்கச்சக்கமான குர்ஆனுடைய வசனங்கள் மிகச் சிறப்பாக சூரத்து ரஹ்மானை எடுத்துக்கொண்டால் அதிலும் நமக்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது. சூரத்துல் ஜின்னை எடுத்துக்கொண்டாலும் ஏராளமான செய்திகள் ஒன்று இருக்கிறது. ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்க விஷயங்களை மிக தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.